வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு ARaja அவர்கள் கம்யூனிசத்தின் மீதான தாக்குதலை தொடுத்து அது இன்றைக்கு வலைதளங்களில், ஊடகங்களில், பத்திரிகைகளில் பெரும் பேசுபொருளாகி இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் இத்தகைய உரைக்கு கண்டனமும் இது பொறுப்பற்ற பேச்சு என்கிற கருத்தையும் ஆழமாக பதிவு செய்திருக்கிறோம். தோழர் ARaja அவர்கள் திராவிட கருத்தியலில் மிக உறுதிப்பாடு கொண்டவர். அதே போன்று இடதுசாரிகள் கம்யூனிஸ்ட் கருத்துக்களில் மிக உறுதிப்பாடு கொண்டவர்கள். இரண்டுக்கும் பெரும் வேறுபாடுகள் இல்லை, பாகுபாடுகள் இல்லை. இரண்டும் இரண்டு கருத்தியலும் முரண்படலாம், ஆனால் அது பகை முரண் அல்ல, வளர் முரண். எங்களை பொறுத்தவரை கம்யூனிசத்தின் மீதும் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் மீதும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் மீதும் விமர்சனங்களே கூடாது என்று சொல்கிறவர்கள் அல்ல. விமர்சனங்களை ஊக்குவிப்பதற்காகவே லெனின் அளித்த மூன்று நற்கொடைகளில் ஒரு நற்கொடையை சொல்வார்கள், ஜனநாயக மத்தியத்துவ கோட்பாடு. அந்த ஜனநாயக மத்தியத்துவ கோட்பாடு என்பது லெனின் வழங்கியது கம்யூனிஸ்டுகளுக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு. அதில் பெரும்பான்மைக்கு பெரும்பான்மையின் முடிவை சிறுபான்மை ஏற்பது மட்டுமல்ல, அச்சமில்லாமல் சுதந்திரமாக கருத்து சொல்லுவது, விமர்சனம் செய்வது, அதிலும் சுய விமர்சனம், தன்னைத்தானே விமர்சித்துக் கொள்வது, பிற தோழர்களை விமர்சிப்பது, இந்த இருபக்க விமர்சனத்தையும் முன்மொழிந்து லெனின் அவர்கள் ஜனநாயக மத்தியத்துவ கோட்பாட்டை அளித்தார். எனவே கம்யூனிசத்தின் மீதான விமர்சனங்களை, கம்யூனிஸ்ட் கட்சியின் மீதான விமர்சனங்களை, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் மீதான விமர்சனங்களை எப்பொழுதும் நாங்கள் வரவேற்கிறோம். அது கம்யூனிச கருத்தியலுக்கு வலுவூட்டும், மறுபுறம் ஜனநாயகத்திற்கு வலு சேர்க்கும், கருத்து சுதந்திரத்துக்கு வலு சேர்க்கும், மனசாட்சி சுதந்திரத்திற்கு வலு சேர்க்கும். எந்த வகையில எல்லா நேரங்களிலும் நாங்கள் விமர்சனத்தை எதிர்கொள்ள விரும்புகிறோம், தயாராக இருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் மிகுந்த நாடாளுமன்ற ஜனநாயக மரபுகளை தெரிந்தவர், பண்பாடு தெரிந்தவர், படித்தவர், தந்தை பெரியார் கருத்தியல் மீது ஆழ்ந்த பற்றும் உறுதியும் கொண்டவர். அவர் மீது நமக்கு மிகுந்த மரியாதை உண்டு, மதிப்புண்டு. ஆனால் அவர் திடீரென கம்யூனிசம் செம்மையானது, ஆனால் கம்யூனிசத்தை கொண்டு வந்த தலைவர்கள் நீர்த்து போய்விட்டார்கள், சுயநலவாதிகளாக மாறிவிட்டார்கள், கம்யூனிசம் செத்துவிட்டது என்ற பொருளில் ஒரு உரை நிகழ்த்தியிருக்கிறார். அது ஏற்புடையதல்ல, கண்டனத்துக்குரியது. நான் அவரை சகோதர வாஞ்சையுடன் கேட்கிறேன். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழில் காரல் மார்க்சும் ஏங்கல்ஸும் ஜெர்மனியில் கருத்தால் கரத்தால் உழைக்கிற உலக நாடுகளின் தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள், நீங்கள் இழக்க இருப்பது அடிமைச்சங்கிலி, அடைய இருப்பது பொன்னுலகம் என்றார். அந்த கருத்தியல் தான் இன்றைக்கு Communist கட்சிகள் உலகம் முழுவதும் பற்றி நிற்கிறார்கள். அதுதான் பாட்டாளி வர்க்க சர்வதேசத்தில் மிக உயர்ந்த கூறு, வர்க்க போரின் மிக முக்கிய புள்ளி. எனவே இந்த இதுல எங்கே முரண் இருக்கிறது? எனவேதான் கம்யூனிசத்தில் முரண் இல்லை என்று அவர் ஒப்புக்கொள்கிறார். ஆனால் அதே நேரத்தில் அதை கொண்டு சேர்த்தவர்கள் நீர்த்து போய்விட்டார்கள் என்கிறார். அதை மாசேதுங், சுயன்லாய், லியோச்சோச்சி போன்றவர்கள் சீனாவுக்கு கொண்டு சேர்த்தார்கள். அவர்கள் நீர்த்து போனவர்களா? ஓசிமின் போன்றவர்கள் வியட்நாமுக்கு கொண்டு சென்றார்கள். ஓசிமின் நீர்த்து போனவரா? பிடல் காஸ்ட்ரோவும் சேகுவாராவும் கியூபாவுக்கு கொண்டு சென்றார்கள். அவர்கள் நீர்த்து போனவர்களா? இங்கே தோழர் சிங்காரவேலர், இதே தமிழ் மண்ணில் பிறந்த சிங்காரவேலர் தமிழ் மண்ணிற்கு அதை கொண்டு சேர்த்தார். எசேடாங்கே போன்றவர்கள் பெரும் மேதைகள் இந்திய மண்ணில் உழைப்பாளி மக்களின் உரிமை போரில் முன்னணியில் என்று பாடுபட்ட வாழ்வை அர்ப்பணித்த மகத்தான தலைவர்கள் தமிழ் இந்திய மண்ணுக்கு கொண்டு வந்தார்கள். அவர்களெல்லாம் நீர்த்து போனவர்களா? அவர் சிந்தனைக்கே அதை நான் கேள்வியாக எழுப்புகிறேன். அடுத்து கம்யூனிஸ்டுகள் சுயநலவாதிகளாக மாறிவிட்டார்கள் என்கிறார். Communist கட்சி சார்பில் அந்த பட்டியலை வெளியிடுங்கள் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எப்பொழுது எங்கே சுயநலவாதிகளாக கம்யூனிஸ்டுகள் மாறினார்கள்? கட்சி உறுப்பினராக சேர்கிற போதே சொந்த நலனை காட்டிலும் கட்சி நலன், கட்சி நலனை காட்டிலும் நாட்டு நலன் என்று உறுதிமொழி ஏற்றுதான் நாங்கள் செயல்படுகிறோம். நூறாண்டு கால வரலாற்றில் இந்தியாவிற்கு நாங்கள் தீங்கு செய்ததாக ஒருவரும் சொல்ல முடியாது. எங்கள் வர்க்க எதிரிகளும் சொல்ல முடியாது, எங்கள் அரசியல் எதிரிகளும் சொல்ல முடியாது. நாட்டுக்கு தீங்கு செய்கிற, பொது வாழ்வுக்கு இடர் தருகிற எந்த செயலிலும் இதுவரை நூறாண்டுகளில் கம்யூனிஸ்டுகள் ஈடுபட்டதில்லை. இந்திய விடுதலை போரில் ஆயுதம் தாங்கி இன்று வரை நாடாளுமன்ற ஜனநாயக பாதை ஏற்றுக்கொண்டதிலிருந்து நூறாண்டுகள், இந்த நூறாண்டுகளில் எந்த Communist தலைவர்களும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்காக நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டதில்லை. காவல் நிலையங்கள் அவர்கள் மீது எந்த வழக்கும் இல்லை. ஜாதி கலவரங்களையோ மத கலவரங்களையோ இன கலவரங்களையோ இதுவரை நாங்கள் தூண்டியதில்லை. அனைத்தும் வர்க்க ஒற்றுமை, மக்கள் ஒற்றுமை. சுயநலவாதிகள் என்கிறார்கள். சிங்காரவேலர் துவங்கி ஜீவா துவங்கி இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள் அனைவரும் அவருக்கு தெரியும். இந்திய விடுதலை போரிலே யாரெல்லாம் அயல் நாடுகளில் படித்தார்களோ அனைவரும் செல்வந்தர் விட்டு பிள்ளைகள். அவர்கள் எல்லோரும் தாயகம் திரும்பி இந்திய Communist கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டதிலிருந்து வாழ்நாள் வரை இருக்கிற சொத்தையெல்லாம் நாட்டிற்காக எழுந்தவர்கள். அது E M S, C Rajeswara Rao, Bhupesh Gupta, Indrajit Gupta, இங்கே இருக்கிற K T K Thangamani, C Subramaniam, Parvathi Krishnan, மோகன் குமாரமங்கலம், எவ்வளவு பெரிய மேதைகள். அந்த பட்டியல் மிகப்பெரிய பட்டியல். இருக்கிற சொத்தையெல்லாம் இழந்தார்கள் பொது வாழ்வில். பொது வாழ்வை பயன்படுத்தி சொத்து சேர்ந்ததாக வரலாறு இல்லை.
இவ்வளவு படித்தவர், இவ்வளவு அறிந்தவர், இடதுசாரி சிந்தனையுடன் நெருக்கம் கொண்டவர் இப்படி திடீரென்று கம்யூனிஸ்டுகளை சுயநலவாதிகள் என்று சொல்வதில் அர்த்தம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அடுத்து கம்யூனிசம் இறந்து விட்டதாக, செத்து விட்டதாக சொல்கிறார், அது தோல்வி அடைந்து விட்டதாக சொல்கிறார். அதில் அவர் மகிழ்ச்சி காண்கிறாரா என்று எனக்கு தெரியவில்லை. கம்யூனிசம் தோல்வியடைந்து விட்டது என்றால் வெற்றி பெற்றது முதலாளித்துவமா? இதற்கு அவர் பதில் சொல்ல வேண்டும். முதலாளித்துவத்திற்கு மாற்றுதான் சோசலிசம். வரலாற்றில் முன்னுதாரணம் ஏதுமில்லாத ஒரு புதுவைப்பட்ட சமூக அமைப்பை கட்டுவதற்கு அக்டோபர் புரட்சி ஏற்பட்டது. ஏறத்தாழ எழுபது ஆண்டுகள் அந்த அக்டோபர் புரட்சியால் தான் உலகம் முழுவதும் இருக்கிற விடுதலை போர் உந்தப்பட்டது. இந்திய விடுதலை போர் உந்தப்பட்டதற்கு அக்டோபர் புரட்சிக்கு பெரும் பங்கு உண்டு. இன்றைக்கு ஆப்பிரிக்க நாடுகள், ஆசிய நாடுகள், தென் அமெரிக்க நாடுகளில் நடைபெற்ற விடுதலை இயக்கங்களுக்கு பின்னால் அக்டோபர் புரட்சி இருக்கிறது. எனவே இந்த மகத்தான அக்டோபர் புரட்சி தான் இந்திய உலக விடுதலை இயக்கத்தை உந்தி தள்ளியது. அத்தகைய ஒரு கருத்தியலை தோல்வி அடைந்துவிட்டதாக சொல்கிறார். உலக அரசியல் சாசனத்தோடு ஒப்பிடுகிற பொழுது இந்திய அரசியல் சாசனம் மிகச்சிறந்தது. டாக்டர் அம்பேத்கர் போன்ற மேதைகள் செதுக்கிய அந்த அரசியல் சாசனத்தில் அடுத்த இந்தியாவுக்கான திசை வழியை சோசியலிசம் என்று சுட்டியிருக்கிறார்கள். அப்படி என்றால் கம்யூனிசம் தோல்வியடைந்து விட்டால் தோல்வியடைந்த ஒன்றைதான் இந்தியாவுக்கான அடுத்த திசையாக அம்பேத்கர் சேர்த்திருக்கிறாரா? கம்யூனிசத்தின் மிகவும் உட்கூறு சோசியலிசம். எனவே தோல்வியடைந்த ஒன்று அரசியல் சாசனத்தில் இடம்பெற்றிருப்பதாக கருதுகிறாரா? விழுந்துவிட்ட ஒன்று அரசியல் சாசனத்தில் இடம்பெற்றுவதாக கருதுகிறாரா? நாடாளுமன்ற நாவலர் அவர் பதில் சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக டாக்டர் கலைஞர், நம் எல்லோராலும் மதிக்கப்படுகிற தமிழ் மக்களின் பேரன்புக்குரிய கலைஞர், ஒருபோதும் தன் வாழ்நாளில் அவர் கம்யூனிசத்தின் மீது தாக்குதல் தொடுத்ததே இல்லை. கம்யூனிஸ்டுகளை தாக்கலாம், அது வேறு. Communist கட்சியின் மீது தாக்குதல் தொடுக்கலாம், அது வேறு. ஆனால் ஒருபோதும் அவர் கம்யூனிசத்தின் மீது தாக்குதலை தொடுத்ததில்லை. தந்தை பெரியார் போல், பேரறிஞர் அண்ணா போல். தந்தை பெரியார் என்று சொன்னார், ஒரு நம்பிக்கை விதைத்தார். கருப்பு சிவப்பு கூட தற்காலிகமானது. இந்த இருள், கருப்பு என்கிற அந்த இருள் சமூகத்தில் இருக்கிறது. இதை அகன்று விட்டால் செங்கொடிதான் உலகம் முழுக்கம் என்ற ஒரு நம்பிக்கை தந்தை பெரியார் விதைத்தார். நான் மாஸ்கோவுக்கு செல்லுவேன், மாலங்காவை சந்திப்பேன், நாங்கள் தான் உண்மையான கம்யூனிஸ்டுகள் என்று சொல்லுவோம் என்று அண்ணா சொன்னார். இவையெல்லாம் உள்ளத்திலிருந்து வந்த வார்த்தைகள் தானே. யாரை சந்திக்க விரும்புகிறீர்கள் என்று சொன்னபோது பிடல் காஸ்ட்ரோ என்று தயக்கமில்லாமல் சொன்னார் டாக்டர் கலைஞர். இவையெல்லாம் கம்யூனிசத்தின் மீது கொண்ட பற்றுதானே. Communist கட்சி ரஷ்யாவில் வீழ்ந்த பொழுது இங்க இருக்கிற பத்திரிகைகள், பெரிய அறிவுஜீவிகள் முடிந்தது, வரலாறு முடிந்தது என்று சொன்னார்கள். கொக்கரித்தார்கள், ஆனந்த கூத்தாடினார்கள். டாக்டர் கலைஞர் தான் முரசொலியில் கட்டுரை எழுதினார். இது தற்காலிக வீழ்ச்சி, மீண்டெழும், கம்யூனிசம் வெல்லும் என்றார். நேரம் கிடைக்கிற போது எதையாவது சகோதரர் ஆகாசா படிக்க வேண்டும். இன்றுள்ள ஏகாதிபத்திய பாசிச முதலாளித்துவ உலகச் சூழலில் சோசியலிசம் ஒன்றே தீர்வு, சமத்துவம் ஒன்றே தீர்வு. ஆப்பிரிக்க நாடுகளில் எழுகிற போராட்டங்கள் அதற்கு சாட்சி. உலகம் முழுவதும் உழைப்பாளி மக்களின் உரிமை போரே அதற்கு சாட்சி. எனவே சகோதரர் ராசா அவர்களுக்கு நான் சகோதர வாஞ்சையுடன், தோழமை வாஞ்சையுடன் வேண்டுவது, அடுத்த தலைமுறைக்கு நம்பிக்கை விதையுங்கள். சோசியலிசமும் கம்யூனிசம் விழுந்து விட்டது, தோல்வியடைந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் முதலாளித்துவ பக்கம் நிற்கிறீர்களோ என்ற ஒரு கேள்வி எழும். எனவே யாகாவாராயினும் நாகாக்க என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று சகோதர தோழமை நட்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.